வீட்டுக்கு வந்த கோமலை செய்கிற ஒரே ஒரு விஷயத்தால இப்போ மொத்த விஷயமும் வெளியே வர அளவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி இந்த குடும்பத்துக்கு காத்திருக்கு. அதாவது இப்போ கோமலைக்காக, அதாவது பாண்டியனுக்காக இங்கே பணத்தெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வீட்டுக்கு கொண்டு வராங்க. ஏற்கனவே பணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்க கோமலைக்கு இது நல்ல வாய்ப்பாகவும் இருக்குது. வீட்டில் யாருமே இல்லாத சமயத்தில் பணத்தை எடுக்கவும் செய்கிறாங்க. இதை வந்துட்டு நடேசன் பார்த்துறாங்க. ஏய், என்னடி பண்ணிட்டு இருக்க இந்த வீட்டில்? உன்னை நான் அப்போவே இந்த வீட்டை விட்டு போக சொன்னேன். என் பசங்க கஷ்டப்பட்டு கொண்டு வந்து வச்சிருக்க பணத்தை இப்படி நேக்கா திருடிட்டு போகிற அளவுக்கு உனக்கு இங்கே தைரியம் வந்துடுச்சா அப்படின்னு கோவப்பட, யோ என்னை மரியாதையாக வழியை விட்டுறியா, நான் போயிட்டு எப்படியாவது இந்த பணத்தை கொண்டு வந்து வச்சிருவேன் அப்படின்னு சொல்ல, பணத்தை இங்கேருந்து எடுத்துட்டு போறவ எப்படி கொண்டு வந்து வைக்க முடியும், வைக்க போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி இங்கே நடேசன் சத்தம் போட, ஐயோ சும்மா இரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நடேசன் கேட்காம சத்தம் போட்டுட்டே இருக்கிறதுனால பக்கத்துல இருந்து ஒரு கட்டையை எடுத்து நடேசன் தலையில ஒரே போடா போடும்போது நடேசன் அந்த இடத்துல மயங்கி விழுக, அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு வேகமாக பணத்தை எடுத்துட்டு போகவும் செய்கிறாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா அப்பா மயங்கி கிடக்கிறத பார்த்து அத்தனை பேருக்கும் அதிர்ச்சி ஆகுது. உடனே அவரை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணவும் செய்ய, வீட்டில் பணத்தை காணோன்ற விஷயம் அப்போதான் அவங்களுக்கு தெரிய வருது. பணம் எங்கே போயிருக்கும், நம்ம பாண்டியன் கடைக்காக தானே நம்ம இந்த பணத்தை எல்லாமே ஏற்பாடு பண்ணோம் அப்படின்னு சேரன், சோழன், பாண்டியன் எல்லாமே அதிர்ந்து போயிட்டு இருக்கவும் செய்ய, ஆமாம் வீட்டில் அம்மா எங்கள் அம்மாவை காணோம், இவ்வளோ நேரம் ஆச்சு இன்னும் வரலையேன்னு இங்கே பல்லவன் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஏற்கனவே நிலாவுக்கு ஒரு சின்ன சந்தேகம், தனக்குன்னு யாருமே இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் அடிக்கடி அவங்க ஃபோனில் தனியாக பேரை பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க மேலே ஒரு சந்தேகம் எனக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்குன்னு இங்கே நிலா வந்துட்டு யோசிக்கவும் செய்ய சோழனை கூப்பிடுறாங்க. சோழன் ஒரு நிமிஷம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட, இவ்வளோ நேரம் ஆகியும் அவங்க வீட்டுக்கும் வரல, ஏன் இப்போ வரைக்கும் ஒரு ஃபோன் கூட பண்ணலை, எனக்கு என்னமோ அப்படின்னு சொல்லி, என்னங்க அவங்க மேலே சந்தேகப்படுறீங்களான்னு சொல்லி கேட்க, இல்லை எனக்கு ஒரு வேலை அப்படின்னு சொல்லும்போது இவங்க பல்லவனுடைய அம்மாங்க, அவங்க போய் அந்த பணத்தை எடுத்திருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, சரி அவங்க எடுத்ததான்லாம் நம்ம கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்க வேணாம், ஆனால் வீட்டில் பணத்தை காணோம், இவரை அடிச்சு போட்டுட்டு வேற போயிருக்காங்க, நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கறதான் சரியாக இருக்குன்னு சொல்லிடுறாங்க. இன்னும் அங்கிளுக்கு நினைவு வேற திரும்பல, அது வேற எனக்கு பதட்டமாக இருக்குன்னு நிலா சொல்லிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க அவங்க விசாரிக்கிறதுக்காக வந்தால் நடேசன் கிளம்பவே இல்லை. இன்னும் சரிங்கம்மா சீக்கிரமாகவே நாங்கள் விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உங்கள் யார் மேலேயாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கான்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் எங்களுக்கு யார் மேலேயும் சந்தேகம் இல்லைன்னு இங்கே வீட்டில் இருக்க அத்தனை பேரும் சொல்ல, நிலா மட்டும் அங்கே போலீஸ்கிட்ட போய் தனியாக பேசிக்கிட்டு இருக்கதை சோழன் கவனிக்கிறாங்க. இதை பல்லவனும் பார்த்துட்டு இருக்க, என்ன நீ என்ன விஷயம்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லைடா பல்லவா, இன்னும் அம்மாவும் வரலல, அதான் அதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ல, அம்மாவே இன்னும் காணோம் அண்ணி, எனக்கு வேற ஒரு பக்கம் பதட்டமாக இருக்குது, அம்மாவே இல்லை ஏதாவது கடத்திட்டு போயிருப்பாங்களா என்ன அப்படின்னு பல்லவன் சொல்ல, டேய் பல்லவா அதெல்லாம் இருக்காதுடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் போலீஸ் இங்கே இருக்க பசங்களுக்கு ஃபோன் பண்ணி அங்கே ஸ்டேஷனுக்கு வர சொல்ல எல்லாருமே ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. ஸ்டேஷனுக்கு போன பிறகு என்ன சார் என்னாச்சு, பணம் கிடச்சிருச்சான்னு சொல்லி கேட்க, பணத்தை எடுத்தவங்களே கையோட எங்கே பிடிபட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு அங்கே நின்றுட்டு இருக்க அந்த கோமலை பிடிக்கிறாங்க. அக்கம் பக்கத்தில் விசாரிக்கும் போது இவங்க தான் சமீபத்தில் உங்கள் வீட்டிலேருந்து வெளியே போனதும் அந்த குறிப்பிட்ட டைமில் அந்த லேடி தான் அந்த இடத்த விட்டு போனதையும் நாங்கள் ஃபுட்டேஜ்லாம் வச்சு கண்டுபிடிச்சிட்டோம், இவங்க தான் அந்த பணத்தை எடுத்தது, விசாரிச்சதில் உண்மையை ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்ல அவங்க மேலெல்லாம் கொஞ்சம் ரத்த காயமாக இருக்குது, என்னாச்சுமா அப்படின்னு ஓடி போய் பல்லவன் கட்டி பிடிக்க, இவங்க உங்கள் அம்மாவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் சார், பல வருஷமாக இவங்க என்னை பார்க்க வரவே இல்லை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அண்ணனும் அண்ணியும் கண்டுபிடிச்சி இவங்களை எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே என்ன பதில் பேசுறது என்ன பண்ணுறதுனே தெரியாமல் போலீஸ் நிற்க, நீங்கள் சொல்கிறது பெரிய அதிர்ச்சியாக இருக்குது, இந்த லேடி ஒரு எனக்கு தேடிக்கிட்டு இருக்க ஒரு குற்றவாளி அப்படின்னு சொல்ல, என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, ஆமாம், பல குழந்தைங்களை கடத்திட்டு போய் விற்கிறதான் இவளுடைய தொழிலே. அப்படி கடத்தல் தொழில் செஞ்சிட்ருக்க இவளுடைய பேர் இல்லாத ஸ்டேஷனில் எங்கேயுமே இல்லாத, இவ பேர் இல்லாத ஸ்டேஷனே கிடையாது, எல்லா ஸ்டேஷன்லையும் இவளுடைய பேர் இருக்குது. இப்போ தான் இவளை இங்கே பல வருஷத்துக்கு பிறகு கண்டுபிடிச்சிருக்கோம். இவளை கண்டுபிடிச்சு அடித்து உடச்சிச்சு விசாரிச்சதெல்லாம் உங்கள் வீட்டில் பணத்தை திருடினதை ஒத்துக்கிட்டான். நீ போய் இவங்களுடைய பையனை சொல்றியா, அதான் பையனால் ஏற்றுக்க முடியலன்னு சொல்ல, இல்லை இல்லை இவர் எங்கள் அம்மா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே சார் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் வந்திருக்கான்னு சொல்ல, சரி உங்கள் அப்பா கண் முழிச்சிட்டதா சொல்கிறாங்க, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோமலையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போனதுக்கு பிறகு நான் தான் சொன்னல, என்னைக்கா இருந்தாலும் முத்துன கத்திரிக்காய் கடைக்கு வந்துதான் ஆகணும்னு சொல்லுவாங்கள்ல, அது இன்னைக்கு வெளியே வரதான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்க, நான் பல்லவனுடைய சந்தோஷத்துக்காக தான் உண்மையை மறைச்சேன், இதுக்கப்புறமும் உண்மையை மறக்க தயாராக இல்லை. அவன் யாரை வேணாலும் கொலை பண்ணிட்டு ஓடக்கூடியவ தான், அதனால தான் இந்த விஷயத்த சொல்கிறேன். என் தலையில் அடிச்சு போட்டுட்டு பணத்தை எடுத்துட்டு ஓடுனவளே இவ தான் அப்படின்னு சொன்னதுமே பல்லவன், சேரன், சோழன், பாண்டியன் எல்லாரும் அதிர்ந்து போக, என்ன அங்கிள் சொல்கிறீங்கன்னு எங்கள் நிலாவை பார்த்து கேட்க, ஆமாம்மா இதனால் கஷ்டப்பட போகிறது நீங்களா இருக்கும்னு தான் நினச்சேன், அவ என்னைய அடித்து படுக்க வைப்பான்னு எனக்கு தெரியலையேன்னு நடேசன் சொல்கிறாங்க. இவ குழந்தையோட வந்ததெல்லாம் உண்மைதான், திரும்பவும் இந்த குழந்தைய கூட்டிகிட்டு போக தான் இந்த வீட்டில் இருந்து இங்கே யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தா. குழந்தைய கடத்திட்டு வந்ததே இவ தான். ஆனால் போலீஸுக்கு எப்படியோ தகவல் போயிடுச்சு, அதான் குழந்தைய விட்டுட்டு இவ ஓடவும் செஞ்சுட்டா. அதுக்கப்புறம் இவ இந்த வீட்டுக்கு வந்தானா இருக்குன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். இப்போ என்னமோ தான் பெத்த புள்ள மாதிரியும் இவ தான் என் பொண்டாட்டி மாதிரி இந்த வீட்டில் வந்து நாட்டமா பண்ணா எப்படிம்மா என்னால் தாங்கிக்க முடியும்? இவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னு நினச்சேன், ஆனால் இவ பணத்துக்கு ஆசைப்பட்டு இங்கே வந்து உட்காந்துருக்கானே எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இங்கே நடேசன் சொன்னதுக்கு பிறகு எல்லாமே கன்ஃபார்ம் ஆகிடுது. அப்போ இவங்க உங்கள் பொண்டாட்டி இல்லைன்னு சொல்லி கேட்க, இல்லை சார் அப்படின்னு அங்கே நடேசன் சொல்ல, அப்போ பையன் பையன்னு சொல்லிட்டு இருக்குது, அந்த பையனையே இவன் கடத்திட்டு வந்தவதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட போலீஸ் அதிர்ந்து போக, உன் பேர் என்னப்பான்னு சொல்லி கேட்க, என்னுடைய பேர் பல்லவன் சொல்கிறாங்க. கடத்திட்டு வந்த போது இந்த பையனுடைய பேரும் இதுதானு சொல்லி கேட்க, அது நான் ஆசையாக அவனுக்கு வச்ச பேர், அவன் எங்கள் குடும்பம் சார், எங்கள் கூட தான் இருக்கணும், தயவு செஞ்சு அவனை எங்கள் குடும்பத்துலேருந்து பிரிச்சிடாதீங்க சார்னு சொல்ல, அது எப்படிமா எப்படி சார் முடியும்? இப்போ வரைக்கும் காணாமல் போன குழந்தைங்களை பற்றி ஏதாவது தகவல் கிடைச்சா அவங்க எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி காணாமல் போனாலும் மீட்டு அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட ஒப்படைக்கிறதா எங்களுடைய கடமை. அப்படி பார்த்தா இந்த பையன் எங்கேருந்து வந்தான் என்னன்றதை விசாரிக்கணும்னு சொல்லிட்டு கேட்க, ஐயோ என்னை மன்னிச்சிருங்க ஐயா, என் புருஷன் தான் தூக்கிட்டு வந்து இவனை என் கண்ணில் காட்டினான். அவனை பார்த்ததுலேருந்து எனக்குமே ஒரு ஆசை தான், எங்களுக்கும் பிள்ளைவோ இல்லை, இவனை வச்சு பார்த்துக்கணுன்னு தான் ஆசைப்பட்டேன். ஆனால் என் புருஷன் பணத்துக்கு ஆசைப்பட்டான் சார், அதான் வேறு வழி இல்லைன்னு சொல்லும்போது இங்கே அந்த கோமலை பேசினதை கேட்டதும் பல்லவனால் தாங்கிக்கவே முடியலை. பல்லவனால் மட்டும் இல்லை, சேரன் சோழன்னு எல்லாரும் அடிக்க தான் போகிறாங்க. பாண்டியனும் சேர்ந்துக்கிட்டு நான் தான் விசாரிச்சிட்டு இருக்கலன்னு போலீஸ் சொன்னதுமே எல்லாரும் அமைதியாக இருக்கேன். போலீஸ் வந்துட்டு கோமலைக்கிட்டே கேட்குறாங்க, என்னம்மா இப்போவாச்சும் உண்மையை சொல்லுன்னு சொல்லி கேட்க, சார் நீங்கள் சொன்ன குற்றம் எல்லாமே நான் பண்ணி தான் இருக்கேன் சார், அதுக்காக இந்த பையனுடைய அம்மா அப்பாலாம் எனக்கு தெரியாது சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட போலீஸும் கூடிய சீக்கிரமே உங்கள் அம்மா அப்பா கிட்ட ஒப்படைக்க வேண்டிய பொறுப்பு என்கிட்ட இருக்க, நிச்சயமாக நான் ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட பல்லவ அழுதுட்டு நிற்க, வா பல்லவா அப்படின்னு கூட்டிகிட்டு போக, நான் தான் அப்போவே சொன்னல, இங்கே எதுவாக இருந்தாலும் அவளால் நம்ம குடும்பத்துக்கு கஷ்டம் மட்டும்தானே, இத்தனை வருஷமாக அவன் மனசில் நான் தான் அப்பா, இவங்க தான் அண்ணனுங்கன்னு ஒரு எண்ணம் இருந்துச்சு, இன்னைக்கு அவன் தனிமையை உணர்வான்ல அப்படின்னு நடேசன் சொல்ல, அதை கேட்ட பல்லவன் ஓடி போய் அப்பா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அழுகவும் செய்கிறாங்க. இத்தனை வருஷமா ஒரு அப்பாவை தாண்டி ஒரு விஷயத்தை தான் எனக்கு நீங்கள் பண்ணியிருக்கீங்க, ஆனால் அதை புரிஞ்சுக்காம நான் உங்களை ரொம்ப காயப்படுத்திட்டேன்ல, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுக, நீ என்னடா பண்ணுற அப்படின்னு படுத்திருக்காங்க நடேசன். இங்கே பல்லவனை பார்த்து கேட்க, இங்கே மற்ற எல்லாருமே அங்கே நடேசன் கிட்ட வந்துட்டு மன்னிப்பு கேட்கவும் செய்கிறாங்க. நிலாவுக்கு இதெல்லாம் ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் அப்போ பல்லவனுடைய அம்மா அப்பா எங்கே இருக்காங்கன்ற ஒரு கேள்வி அவங்க மனசுக்குள்ளே வருது. அவங்கள சீக்கிரமாக கண்டுபிடிக்கணும்னு எங்கள் நிலா நினச்சிட்டு இருக்கேன். அண்ணி, எனக்காக நீங்கள் இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்திருக்கீங்க, திரும்பவும் என் அம்மா அப்பாவை கண்டுபிடிக்கணும்னு நீங்கள் நினைக்க வேண்டாம், எனக்கு எங்கள் அம்மா அப்பாலாம் வேணாம், எங்கள் அம்மா அப்பாவை தாண்டி இந்த உறவே எனக்கு போதும் அப்படின்னு பல்லவன் சொல்ல, இதை கேட்ட நிலா அதிர்ந்து போயிட்டு பல்லவனே பார்க்குறாங்க. இல்லைடா பல்லவா அப்படின்னு பேச வரும்போது, இல்லை நீ எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் ஸ்டேஷனில் இருக்கவங்க எப்படியும் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு நிலாவுக்கு தெரியும். அவங்க அம்மா அப்பா கூட நிலாவை பல்லவனை ஒப்படைக்கிறேன்னு கொண்டு போய் விட்டுட்டா என்ன பண்ணுறதுன்னு ஒரு பக்கம் நிலா யோசிக்கிறாங்க. அதே பயந்தான் எங்க சேரன் சோழன் பாண்டியன் 3 பேருக்குமே வரவும் செய்தோம். பல்லவன் வந்துட்டு ஆனால் அந்த விஷயம் எப்படி நடந்தாலும் சரி இந்த குடும்பத்தை விட்டு போக மாட்டான்ற ஒரு முடிவோடு இருக்காங்க. வீட்டில் இங்கே ஹாஸ்பிட்டல்லேருந்து கூட்டிகிட்டு போன பிறகு நடேசனும் படுத்திருக்க நடேசனுக்காக எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செய்கிறாங்க. மன்னிச்சிருங்காங்கன்னு திரும்ப திரும்ப நிலா வந்துட்டு அவங்க கிட்ட மன்னிப்பை மட்டுமே தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த சூழ்நிலையில தான் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் வருது. ஃபோன் வந்ததுமே, மேடம் நாங்கள் அதை அவங்க அம்மா அப்பா யார் என்னன்றதை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்ல, அதுக்குள்ளேயுமா அப்படின்னு நிலா கேட்க, ஆமாம் மேடம், எங்கே எத்தனை கேஸ் ஃபைல் ஆயிருக்கு, எந்தெந்த ஏஜில் எந்த வருஷத்தில் எந்தெந்த பசங்க எங்கே தொலைஞ்சாங்க, இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் இதெல்லாம் ரெக்கார்டு படி வச்சு தான் நாங்கள் கண்டுபிடிக்க செஞ்சோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே நிலா அதிர்ந்து போகிறாங்க. நிலா கிட்ட வந்துட்டு சொல்கிறாங்க, அவங்க அம்மா பேர் கனிமொழி அப்படின்னு சொல்ல, கனிமொழி அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா இங்கே நிலாவுடைய அம்மா பேரும் கனிமொழி தான், அவங்க அப்பா பேர் வந்துட்டு மனோகர் அப்படின்னு சொல்கிறாங்க. மனோகரா அப்படின்னு கேட்க, ஆமாம் எந்த ஊர் சார் அப்படின்னு கேட்க, திருவண்ணாமலை அப்படின்னு சொல்கிறாங்க. திருவண்ணாமலை இல்லையா அப்படின்ற மாதிரி அதிர்ந்து போக, ஆமாம் பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியெல்லாம் வச்சுருக்காரு இல்லையா, அவருடைய அவருக்கு மூணாவது பையன்தான் இந்த பல்லவன் அப்படின்னு சொன்னதும் இதை கேட்ட நிலா அதிர்ந்து போக, சார் நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மைதானே அப்படின்னு கேட்க, ஆமாம் மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், ஸ்டேஷனுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் வரணும்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்ல இதை கேட்ட நிலாவுக்கு அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கு. அப்போது பல்லவன் அப்படின்ற மாதிரி அதிர்ந்து போக பல்லவனும் வீட்டில் இருக்கவங்களும் நீங்கள் விஷயத்தை கேட்குறாங்க. நிலா வந்துட்டு கண்டுபிடிச்சாச்சுன்ற விஷயத்த மட்டும்தான் சொல்கிறாங்க. அத்தனை பேர் முகமும் வாடி போக, அண்ணன் நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் எங்கேயும் போக மாட்டேனே அப்படின்னு பல்லவன் சொல்ல, பல்லவன் நிலா கூட்டிகிட்டு அந்த ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே மனோகர் கனிமொழி ரெண்டு பேருமே வராங்க. என்ன இவங்க எதுக்கு இங்கே வந்து நிற்கிறாங்கன்ற ஒரு கோவம் தான் அங்கே ரெண்டு பேருக்குமே இருக்கும். உள்ளே வர ஸ்டேஷனுக்குள்ளே, சார் எங்கள் பையன் எங்கே சார் கண்டுபிடிச்சிட்டிங்களான்னு சொல்லி கேட்க, என்னுடைய பையனை நான் பார்க்கணும் சார் அப்படின்னு அவங்க அம்மாவை அழுக, இதோ இவன் தான் உங்கள் பையன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவனை அப்படின்னு அதிர்ந்து போக, ஆமாம் சார் இவங்க தான் உங்கள் பையன் கண்டுபிடிச்சாச்சு சார் அப்படின்ற விஷயத்த சொல்கிறாங்க.